ஓம் குருபடி சரணம், திருபடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் சூரியபகவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக அருள் புரிவாய். ஓம் சூரியபகவான் திருவடிகள் போற்றி போற்றி. இருபத்தி ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தை மாதம் பதிமூன்றாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை துவாதசி திதி இரவு எட்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு திரையோதசி திதியாகும். கேட்டை நட்சத்திரம் காலை எட்டு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு மூல நட்சத்திரமாகும். வேகதா நாமயோகம் இரவு இரண்டு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு கர்சனம் நாமயோகம் ஆகும். கௌளவ கரணம் இன்று காலை எட்டு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை மரண யோகம். அதன் பிறகு அமிர்த யோகம். நேத்திரம் ஜீரோ ஜீவன் அரை உள்ள நாள். விவாக சக்கரம் வடகிழக்கு, வாரசூலை மேற்கு, யோகினி வாயுவில். ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினம். அஸ்வினி நட்சத்திரம், மக நட்சத்திரம், மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனக்குழப்பம் அதிகரிக்கும் நாள். பரணி நட்சத்திரம், பூர நட்சத்திரம், பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பேச்சுவார்த்தைகள் மூலம் சுமூகமான தீர்வுகள் கிடைக்கும். கார்த்திகை நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனைத்து காரியங்களும் வெற்றியாகும். ரோகிணி நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் சண்டை சச்சரவுகள் ஏற்படும், விழிப்புணர்வாக இருக்கவும். மிருகசீரிஷ நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெய்வர்கள் மூலம் நினைத்த காரியங்கள் நடக்கும். திருவாதிரை நட்சத்திரம், சுவ சுவாதி நட்சத்திரம், சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சர்வ காரியமும் தடை தாமதம் ஏற்படும். புனர்பூச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சர்வ காரியமும் ஜெயம் உண்டு. பூச நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிறந்தவர்கள் இன்று பயணங்களை தவிர்க்கவும். ஆயிலி நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திடீர் பணவரவுகள் உண்டு. குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்று காலை தேய்பிறை துவாதசி திதி என்பதால் காலை தூங்கி எழுந்திருக்கும் போது உங்கள் இடது பக்கம் மூக்கில் மூச்சுக்காற்று நன்றாக வருகிறதா என்று கவனியுங்கள். அதன் பிறகு தென்கிழக்கு, தெற்கு, தென்மேற்கு, மேற்கு திசை பக்கம் சென்றால் தொழில் வியாபாரம் அற்புதமாக இருக்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். இந்த திசையில் உள்ளவர்களிடம் உதவிகள் கேட்டால் உடனே கிடைக்கும். இன்று பரணி நட்சத்திரம் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பணம் கொடுக்கல் வாங்கல் கூடாது. வீண் சண்டை சச்சரவுகள் ஏற்படும் நாள். அனுச நட்சத்திரம் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று பயணங்களை தவிர்ப்பது, ஒன்றாக சேர்ந்து வாகனத்தில் பயணங்கள் செல்வது கூடாது. அஸ்த நட்சத்திரம் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று மனத்தாங்கல்கள் ஏற்படும். புரட்டாதி நட்சத்திரம் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உண்ணும் உணவுகள் நோய்கள் அதிகரிக்கும். ஆகையால் புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் மூல நட்சத்திரக்காரர்களிடம் உணவு வாங்கி உண்ணாதீர்கள். இன்றைய சுப ஓரைகள் காலை ஏழரை மணி முதல் பத்து மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் நாலரை மணி வரை, இரவு ஒன்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.